அடிச்சா ஃபுல்லு, அத அடிச்சிட்டு ஸ்டடியா நீ நில்லு. படிடா பாட்ட, இது புல்லட்டு ரயிலோட வேட்டை. ஒன்னு ரெண்டுன்னு மூணுன்னு நாலுன்னு கூடணும், வெக்க எண்ணிக்க ஜிக்குன்னு ஜீவன்னு ஏறணும். அடிச்சா ஃபுல்லு, அத அடிச்சிட்டு ஸ்டடியா நீ நில்லு. படிடா பாட்ட, இது புல்லட்டு ரயிலோட வேட்டை. பிராந்தி நம்மிதான் விஸ்கி அசின்னு பம்பாயி ஐசு தான் ஒயின்னு. ஐ வயசும் சிறுசு மனசும் புதுசு, வளையாத அம்பாக நில்லு. குடிக்காத உலகந்தான் ஏது?
கரெக்டா மாமு.
ஏய் குடிக்காம இருந்தா தான் போரு.
அப்படி போடு.
பவர்ஃபுல் யுவராஜின் பேட்டிங் போல சிக்ஸர் தான் நீ அடிச்சு கொண்டாடுடா. அடிச்சா ஃபுல்லு, அத அடிச்சிட்டு ஸ்டடியா நீளும. படிடா பாட்ட, இது புல்லட்டு ரயிலோட வேட்டை. தொடர் வண்டி ரயிலு இவன் தொடர்ந்து போகும் மெயிலு. தன தன காரும் குடிக்கும் பைக்கும் குடிக்கும் பெட்ரோலும் போதான் பாரு. வேரும் குடிக்கும் ஊரும் குடிக்கும் அதுக்கும் தான் தண்ணின்னு பேரு. ஏதேதோ பாடுது கிறுக்கு, ஏ எல்லாமே நல்லா தான் இருக்கு. ரவுண்டாக உக்காந்து ரவுண்ட் அடிடா, ரயிலோட நீ சேர்ந்து கொண்டாடுடா. அடிச்சா ஃபுல்லு, அத அடிச்சிட்டு ஸ்டடியா நீ நில்லு. படிடா பாட்ட, இது புல்லட்டு ரயிலோட வேட்டை. ஒன்னு ரெண்டுன்னு மூணுன்னு நாலுன்னு கூடணும், வெக்கு எண்ணிக்க ஜிக்குன்னு ஜீவன்னு ஏறணும். அடிச்சா ஃபுல்லு, அத அடிச்சிட்டு ஸ்டடியா நீ நில்லு. படிடா பாட்ட, இது புல்லட்டு ரயிலோட வேட்டை.
வாடா, எல்லாம் கவுந்துட்டானுங்க, அள்ளி போட்டுன்னு போ.
ம்.
என்னடா இது இவ்வளவு பெரிய வாலிப கிடக்கு? ஐயோ.
வந்துட்டாங்களா? ஐயோ, இவனுங்களோட இதே தொந்தரவா போச்சு. நடு ராத்திரியில குடிச்சிட்டு வர வேண்டியது, எதையாவது போட்டு.
டேய் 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 டா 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 இப்படியாடா குடிச்சிட்டு குமார போறீங்க?
எங்கேயாவது?
குடிச்சிட்டு வந்து குமார
பாவம் பார்த்து ரூம் விட்டா இந்த மாதிரி டேய், என்னடா பண்ற?
தாங்க முடியல. அதுக்குள்ள வந்துட்டாங்க.
வேலையா இருக்கு எப்ப பார்த்தாலும்.
ஐயோ, இது வேறயா?
எப்ப பார்த்தாலும் இழவு எடுக்க வேண்டியதா.
சீக்கிரமா இவங்களை காலி பண்ணி அனுப்பி விட்டா சரியா?
வந்தாலே தொந்தரவு தான்யா.
இவங்களோட இதே தொல்லையா போச்சு. தண்ணி எடுத்து ஊத்துமா.
என்ன அது உங்களாட்டையும் இருட்டிடுச்சு.
டேய் டேய் டேய், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நாளைக்கு காலையில வீட்டை காலி பண்ணி கொடுக்குறீங்க. சுத்தி இருக்கிறவங்க யாரா பதில் சொல்றது? கொட்டி படிக்கலாம் தூக்கி ரோட்ல போட்டாதான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வரும்.
ரொம்ப நேரமா போறீங்க. இந்தாங்க, நல்லா வாங்கிங்க.
என்ஜாய் என்ஜாய்
என்ஜாய் பண்ணுங்க போங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உங்களுக்கு அறிவே இல்லை.
வேணாம்.
அசையாம நில்றா.
இருந்தா போதும்டா. ஆ ஆமாம் ஆமாம், அங்கே சைட்டிஸ்லாம் ஒன்றும் இல்லை.
டேய், ரெண்டு நாள் தான் டைம்.
ம் அப்புறம்
அதுக்குள்ள காலி பண்ணிடணும்.
யாரு ஒன்னே வா.
ஏய் சும்மா இருடா.
எட்டி பார்க்காத, எலுமிச்சை மலை ஊறுகாய் கூட கிடைக்காது.
ஏன்னா இது ரோதனையா போச்சு குடியார பசங்க. டேய், ஏன்டா அப்படி பண்றீங்க? நாளைக்கு கண்டிப்பா காலி பண்ணி கொடுக்குறீங்க.
நான் பாத்துக்கிறேனே.
சும்மா அவ கேட்டுட்டு இருக்கானே, அதுக்காக தான். நீ போ. ஆமா பாத்துக்கிறேன் உங்களை. டெய்லி சும்மா சொல்லிட்டு இருக்கேன்.
ம் சரி.
யோ, கத்தாம உள்ள வந்து படுக்கிறியா இல்ல பாய தூக்கி வெளில வீசவா?
ஆ,
ஏன்பா ஐம்பதாயிரம் ரூபா பணம் கட்டினா கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லி வாங்கிட்டு போனியே, இப்படி ஒயின் ஷாப்ல ஊருக்கே ஊத்தி கொடுக்கற வேலை பாக்குறியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
ஊற்றி கொடுத்தாலும் அதுவும் கவர்மெண்ட் வேலை தாம்மா.
ஒரு பொண்ணுங்கன்னு பார்க்க போனா ரயில்வேல வேலை பாக்குது, போஸ்ட் ஆபீஸ்ல வேலை பாக்குதுன்னு சொன்னாதானே நல்லா இருக்கும்.
எங்கே வேலை பார்க்குறது முக்கியம் இல்லை, எப்படி வேலை பார்க்குறங்கிறதா முக்கியம்.
இப்படி சொன்னா என்னத்துக்கு ஆறுது? சரி, பொண்ணு பாக்குற வீட்டுல இந்த மாதிரி இடத்துல வேலை பாக்குது என் புள்ளன்னு போய் சொல்ல முடியுமா?
அந்த கவலையெல்லாம் உனக்கு வேணாம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
சாப்பிட்டுட்டு பாப்பா.
வேணாம் வேணாம், பசங்களோட சாப்பிட்டுக்கிறேன்.
காலையில் போகிற தோற நைட்டு தான் ஐயா வீடு திரும்புவார். சேர்ந்த சேர்க்கை அப்படி. இதெல்லாம் எங்கே திருந்த போகுது, பட்டா தான் தெரியும்.
போயிட்டு வரேன்பா.
சரிம்மா.
ஆ
சாரு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஸ்ரீரங்கம் கோயில்ல விசேஷ பூஜை இருக்கு.
ம்
நான் ஆத்துக்கு வர நாளி ஆயிடும்.
ம் சரிப்பா, வரேன்.
பார்த்து பத்திரமா இருந்துக்குமா. ஆ.
என்ன என் மேலே கோவமா? நைட்டு பார்த்து ஜன்னலை சாத்திட்டேன்.
அவளோட சுத்தி சுத்தி உங்க பெரிய நாசம் பண்ணிக்கிறேன். ஏன் மிட் நைட்டுக்கு மேல தினமும் அவளை வீட்டுல கொண்டு வந்து டிராப் பண்ணிட்டு தான் நீங்க போகணுமா? அவளுக்கு வீட்டுக்கு வர வழி தெரியாதா?
எல்லாம் போதையில் இருந்தாங்க. விட்டோன்னு வச்சுக்கோயேன், ரோட்லேயே போலீஸ் எல்லாம் விழுந்து கிடப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சரி, என்ன பண்ண சொல்கிற?
அப்படிப்பட்டவாளை குடிக்காதீங்கன்னு சொல்லுங்களேன், கேக்குறாளான்னு பாப்போம்.
எங்கே குடியை விடுங்கடானா என்ன மெசேஜா? அதுக்கெல்லாம் டைம் இல்லை, எஸ்எம்எஸ் பண்ணுங்கிறான். இங்கே பார், அவங்க குடிப்பாங்களே தவிர மற்றபடி நல்ல பசங்க. நாலு மாதம் அவன் பின்னாடி சுற்றினதுக்கு அப்புறம் தானே நானே குடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லாம் ஓகே, ஆனா நீங்க குடிக்க மாட்டேன்னு அந்த பிரம்மாவே வந்து சாட்சி சொன்னாலும் எங்கப்பா என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறதில்ல.
மாமா எப்படி சம்மதிக்க வைக்கிறது எனக்கு தெரியும், அதை பற்றி நீ கவலைப்படாத. அப்புறம் வர சண்டே எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், கண்டிப்பாக நீ வர.
ஐயோ நான் மாட்டேன்பா, அப்பாக்கு தெரிஞ்சா கொன்னே போட்டுருவாரு.
இல்லை சார், நீ வந்தால் தானே உன்னை அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சு சம்மதம் வாங்க முடியும். அப்போ தானே நீ என் ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சுக்க முடியும்.
நீங்க ஒழுங்கா இருந்தேன்னா போதும், உங்களுக்காக நான் உங்க ஃபேமிலியை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். இடம் வந்தாச்சு, கிளம்புங்க.
சண்டே கண்டிப்பாக நீ வர.
நான் வர மாட்டேன்.
கண்டிப்பாக நீ வருவ.
தம்பி எந்த வியாபாரம் வந்தாலும் முதல்ல லாபம் கிடைக்காது, அனுபவம் தான் கிடைக்கும்.
சொல்லுங்க பாய். சரிங்க சரி.
முதல்லயே லாபம் கிடைச்சதுன்னு வச்சுக்க, அது சரியான வியாபாரமா இருக்காது.
ஆ சரி.
சார் எப்ப பார்த்தாலும் எதான் சார் சொல்றீங்க? நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட? என் போன்ல இருந்து டெய்லி பத்து ரூபா குறையுதுன்னு கேட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க? கஸ்டமர் கேர்ல கேள்வி சொன்னீங்க. கஸ்டமர் கேர்ல கேட்டா நீங்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானவர்கள், தயவு செய்து லைன் காத்திருக்கும் சொல்லிட்டு ஏதோ ஒரு மிஷினை தட்டி விட்டு ஏசி போய் பார்த்துக்கிறாங்க. எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் தெரிஞ்சாகணும் தெரிஞ்சே ஆகணும்.
டேய், என்ன பாய் இது?
எந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்க போறேன்னு சொன்னீங்க?
அரிசி வியாபாரம் பண்ணலான் இருக்கேன்.
என்னது அரிசி வியாபாரமா?
ஆமாங்க, அரிசி வியாபாரம் பண்ணா நல்லா இருப்பேன்னு ஜோசியர் சொன்னாரு.
ரிங்டோனா? நான் உங்கள்கிட்ட கேட்டா நான் கேட்டாயா?
அதனால அதே பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
மற்றவங்களுக்கு எப்படியோ இல்லைன்னு தெரியாது. எனக்கு அலோனா அலோங்கணும். இந்த பாட்டை அனுப்புனா படம் அனுப்புனதுலாம் வேண்டாம். இதுக்கு நீ கரெக்டா பதில் சொல்ல நான் நுகர்வோர் கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கும்.
என்ன பாய் இவன்?
ஒரு கோட்டர் அடிச்சும் போதை ஏறலன்னா அந்த அளவுக்கு டென்ஷன் பண்றாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு போன் வருதியா?
தொழில்னா
என் பொண்டாட்டி எவனையாவது வச்சிருக்கான்னு சந்தேகப்படுறான். உன் செல்போன் கம்பெனியால என் குடும்பமே பிரிஞ்சு போயிற மாதிரி இருக்கு. இனிமேல் போன் பண்ண மாவனே டவர்ல பாம்பு வச்சிருண்டா. டேய் என்னடா பேசிக்கிட்டு வாட பண்ணான்றா? டேய் நீ அங்கே ஏறா. ஒரு அப்பா ஆட்டோவுக்கு வந்தீங்கன்னா நீ அங்கே ஏறா. டேய் நான் ஆட்டோ பிடிச்சி வந்துகிட்டே இருக்கேன்டா.
என்ன பாய், யாரோ ஒருத்தன் உங்ககிட்ட சவுண்டை கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான், பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துருக்கிறீங்க.
அவன் கேட்டு தாண்டானான்னு பாரு.
சீக்கிரம் வாடா.
ஆ போய் ஒரு ஃபுல்லு சொல்லு.
ஜீனியர்ஸ் பாய். ஆ
சத்தத்தையே காணோம். டேய் டேய் டேய், போனை கட் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியா? டேய் ஏய், நீ அங்கே இருடா. டேய் டேய் டேய், உன் அட்ரஸை கண்டுபிடிச்சு அங்க வந்து உன்னை கொல்ல பண்ண மாட்டா.
ஆ அழைக்க சொல்லலாம்.
வாங்கண்ணே. என்ன மாமு வந்தவங்களை கவனிக்காம வாசலே பார்த்துட்டு இருக்க?
யாரு வரேன்னு சொன்னா மாமு, டைம் ஆச்சு இன்னும் காணோம். யாராவது அனுப்பி கூட்டி வர சொல்லலாம்ல.
என்ன மாமு இப்படி சொல்லிட்ட? ஏய் குரு, என்னடா ஆச்சு?
சொல்றா மாப்ள. ஆட்டோ பிடிச்சி அமுச்சிட்டானே, வந்திருப்பாங்களடா.
மாமு கிளம்பியாச்சா?
ஏய் இப்போதான் நான் வரேன்.
பாய் வாங்க பாய்.
லேட்டா வந்துட்டு என்ன பாய் பேச்சு?
கல்யாணம் தானே, அதான் லேட்டாக வந்தா பரவாயில்லன்னு வரேன். ஆமா நீ என்ன இங்கே தேடி கேட்குற? பொண்ணு வரலையோ?
பாய் ஆரம்பிச்சிட்டீங்களா? வாங்க பாய்.
ஏடா நீ இல்லை அந்த பொண்ணை வர வச்சிருக்கணும்.
அவன் ஆள் வந்துகிட்டு இருக்கு பாய்.